ஹலோ வீவர்ஸ், நூறு வருடத்திற்கு பிறகு மிக அபூர்வமான சித்ரா பௌர்ணமியாக நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு இந்த குரோதி வருடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கிக் கொள்வதற்கு நாளைய இந்த ஒரு அபூர்வமான சித்ரா பௌர்ணமி நாளை தவற விட்டுறாதீங்க. அதாவது ஒவ்வொரு தமிழ் வருடம் பிறக்கும் போது பஞ்சாங்கமானது பார்க்கப்படுங்க. அந்த வகையில தான் இந்த குரோதி வருடத்துல பஞ்சாங்கத்துடைய கணிப்புகளை வைத்து பார்க்கும்போது இந்த குரோதி வருடத்துல நிறைய குற்றங்கள் நடக்கும். மக்கள்கள் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக சில பல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்திப்பாங்க. மழை வெள்ளமானது ஏற்படும், காய்கறி விளைச்சலானது குறையும் அப்படிங்கிற மாதிரியான சில பிரச்சனைகள் இந்த குரோதி வருடத்துல ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி நாளன்று, அதுவும் இரவு நேரத்துல நம்முடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பு மற்றும் பிரியாணி இலையை வைத்து இப்படி மட்டும் நம்ம செய்துட்டு வந்தா போதுங்க. நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அந்த விஷயத்த இந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நாள்ல இரவு நேரத்துல அந்த பிரபஞ்சத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசைகளை கலக்கும் போது நிச்சயமாக நம்ம நினைச்சதுக்கு அப்படியே உடனடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு கை மேல பலன் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படின்னு சொன்னா மனிதனுடைய மூளையில நிறைய ஏற்ற இறக்கமான சூழலானது இருக்கும். ஒரு மனிதனால தெளிவான முடிவை பார்த்தீங்கன்னா இது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற இந்த ஒரு அபூர்வமான நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவங்களை போக்கி தரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகவும் இந்த பௌர்ணமி நாளில் இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சக்தியானது இருக்குங்க. எனவே தான் அந்த சக்தியை பயன்படுத்தி தான் நாம நினைத்ததை நம்ம உடனடியாக நடத்திக்கலாங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா இரவு ஏழு ஐந்து மணிக்கு இந்த ஒரே ஒரு விஷயத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இந்த பூஜைகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையான முருகனுக்கு உரிய நாளில் தான் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சுபமான பௌர்ணமி திதியும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் சேர்ந்து சித்ரா பௌர்ணமியாக நமக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு வருடத்திற்கு பிறகு சில கிரகங்களுடைய அமைப்பை பெற்று சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய தினத்தில் சரியாக ஏழு ஐந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பூஜை செய்யுங்க. ஏன்னா இரவு நேரம் அப்படிங்கிறது இன்னுமே அதீதமான சக்தி இருக்குங்க.
இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திலையும் சக்தியானது அதிகமாக இருக்குங்க. அந்த நிலவோட ஒளியும் ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. அந்த வெளிச்சத்தை பார்த்து தான் இந்த ஒரு பூஜைகளை நம்முடைய வீடுகளில் நம்ம செய்துட்டு வரப்போகிறோம். அதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை மற்றும் கல்லுப்பு. இந்த இரண்டு பொருட்களுமே ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அந்த பொருட்களை வைத்து எளிமையாக பூஜை செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நாளைய தினத்தில் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வர முடிந்தால் சிவன் கோவிலுக்கு சென்று வாருங்க. ஒருவேளை உங்களால் முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் காமாட்சி விளக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. காமாட்சி விளக்கில் எப்போதும் போல் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. அது இல்லாமல் ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தீப ஒளிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அமர்ந்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா அந்த பிரியாணி இலை, அந்த பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை எழுதிக்கோங்க. அதாவது நடந்து முடிஞ்சதா நினச்சி எழுதிக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு கடன் இருக்குது, அந்த கடனை வந்து நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. உதாரணத்துக்கு பத்தாயிரரூபா கடன் இருக்குது, நான் கடனை வந்து கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு எழுதிருங்க. பத்தாயிரரூபா கடனை கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு எழுதிடுங்க. அதே போல் திருமணம் நடக்கணும் அப்படின்னா நல்லபடியாக திருமணம் நடந்து முடிந்தது. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைத்தது அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பேனாவில் பார்த்தீங்கன்னா எழுதிக்கோங்க. எழுத தெரியாதவங்க உங்கள் வீட்டில் எப் எப்படியா இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் அந்த பிரியாணி இலையில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய பெண்ணை எடுத்து அதில் நீங்கள் எழுதி வாங்கிக்கோங்க. பிறகு அந்த பிரியாணி இலையில் பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கத்தை, அதாவது ஒரு பக்கம் இதை எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கம் திருப்பி ஐந்து இரண்டு ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோ இந்த எண்ணை பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுதிடுங்க. ஸோ ரொம்ப சிம்பிளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த நடந்து முடிந்ததாக நினச்சிக்கிட்டு அந்த விஷயத்த அப்படியே அந்த பிரியாணி இலையில் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அந்த அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தை எரிய வச்சுட்டு அந்த கற்பூரம் எரியுது இல்லையா, அதில் நீங்கள் வந்து அந்த பிரியாணி இலையை வந்து காட்டணுங்க. அதனுடைய புகை எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பல் எல்லாமே அந்த அகல் விளக்குலேயே விழுந்துருங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இதை அதாவது அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஊதி விட்டுறணும்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பிரியாணி இலையை வந்து எரிய வச்சுட்டு அதில் வரக்கூடிய சாம்பலை எடுத்துகிட்டு போய் அப்படியே வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊதி விட்டுணும். ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னா, இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சூட்சும சக்திகள் நிறைந்த ஒரு நாள். அதனால தான் இந்த நாளில் நம்ம எது கேட்டாலுமே நமக்கு நடக்கும். அதனால தான் இறை வழிபாட்டையும் நம்ம இந்த நாட்களில் அதிகமாக செய்கிறோம். அதுலேயும் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னுமே பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்புங்க. ஸோ இந்த ஒரு நாட்களில் ரொம்பவே அதீத சக்தி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய ஆசையை இந்த பிரபஞ்சத்தோடு கலந்து விடும்போது அதற்கேற்ப பலனும் மிக மிக விரைவிலேயே உடனடியாக நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் இப்படி நம்ம செஞ்சுட்டு வரோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கல்லுப்பு இருக்கு இல்லையா, அந்த கல்லுப்பை பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கல்லுப்பை கொட்டி நல்லா பரப்பி வச்சுருங்க. பிறகு அந்த அகல் விளக்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்ன அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலையை பார்த்தீங்கன்னா எரிச்சிட்டு அதோட சாம்பலை பார்த்தீங்கன்னா வெளியே தூவி விட்டுட்டு அதன் பிறகு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணுங்க. கல்லுப்பில் தீபத்தை ஏற்றணும். இப்படி செய்வதால் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கி அந்த மகாலட்சுமி நம்முடைய வீடு தேடி வந்து அந்த அம்பிகை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு தேடி வந்து வாசம் செய்வாள். ஸோ இப்படி எளிமையாக இந்த ஒரு பூஜையை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லோருமே பொதுவாக இந்த பிறந்து இருக்கக்கூடிய குரோதி வருடத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் எல்லா விஷயமும் சுபமாக நடக்கணும், மழைப்பொழிவு இருக்கணும், எந்தவித குற்றங்களும் பிரச்சனைகளும் பார்த்திங்கன்னா இந்த நாட்டில் அதிகரிக்கக்கூடாது, எந்தவித போரும் ஏற்படக்கூடாது அப்படின்னு மனதார பார்த்திங்கன்னா எல்லோருமே நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது நிச்சயமாக எல்லோருடைய பிரார்த்தனைக்கான பலனும் பார்த்திங்கன்னா நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அற்புதமான இந்த ஒரு பௌர்ணமி நாளை தவற வச்சாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த குரோதி தமிழ் ஆண்டில் உலகில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களுடைய உடல் நலனிலையும் பாதுகாப்புலையும் அதிகமாக கவனம் செலுத்துவது நல்லது அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. எரிமலை சீற்றம், கடல் கொந்தளிப்பு, மலை பிரதேசங்களில் மண் சரிவு, தீ விபத்துக்கள், ரசாயன கழிவுகளால் அபாயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியமாகி இருக்கிறது. மக்களிடையே பார்த்தீங்கன்னா சில குழப்பங்களானது இருக்குங்க. நாட்டில் விலைவாசி உயரும், காய்கனிகள் விலையானது உயரும், புதுவித நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதற்கு தகுந்தவாறு உரிய மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். எல்லையில போர் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கணிப்புகளை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்தியா பல்வேறு வகையில வளர்ச்சியை அடையும். இந்தியாவின் புதிய கண்டுபிடிப்புகளை உலகமே வியந்து பார்க்கும். நல்ல பலன் அளிக்கக்கூடிய வகையில அவை இருப்பதால நல்ல பாராட்டை பெறக்கூடுங்க. கரும்பு, மஞ்சள் விளைச்சல் அதிகரிக்கும். சிவப்பு நிற பொருட்கள் விளைச்சல் அதிகமாகும். வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் பொறுப்புடன் செயல்படுவது அவசியமாகிறது. குற்ற செயல்களையும் தீராத நோய்களையும் களையும் பொறுப்புல அவர்கள் இருப்பாங்க. ஸோ இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற குரோதி வருடத்தில் நடக்க போவதாக ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கணிச்சு சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் நாளைய தினத்தில் நாம் எல்லோருமே ஒன்று கூடி வழிபாடும் பார்த்தீங்கன்னா செய்து கொள்ளலாம். ஏன்னா பல முறை பஞ்சாங்கத்தில் கணித்த பல விஷயங்கள், அதாவது மழை வெள்ளம், அதே போல் நமக்கு வைரஸ் தொற்று ஏற்பட்டு இருந்தது இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா நமக்கு வைரஸ் தொற்று ஏற்பட்டு இருந்தது. அதை கூட பார்த்தீங்கன்னா மிக சரியாக பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தில் கணிச்சிருந்தாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இதுவும் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது என்னவாக இருந்தாலும் நாம் நல்லதையே நினைப்போம், அந்த கடவுளை வழிபாடு செய்வோம், நமக்கும் நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.